Hello friends, I am teacher Vasan. இன்றைக்கி நம்ம சில கேள்விகளை கேட்க போகிறோம். அந்த கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? யாரை தேடிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கணும். யாரை தேடிக்கொண்டு இருக்கிறாய்? லுக் ஃபார் அப்படின்னா தேடுதல் அப்படின்னு அர்த்தம். Who are you looking for அப்படின்னா யாரை தேடிக்கொண்டிருக்கிறாய். லுக் ஃபார் அப்படின்னா தேடுதல். இந்த SEARCH search அப்படின்னாலும் தேடுதல் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் who are you searching for அப்படின்னு கூட நீங்கள் கேள்வி கேட்டுக்கலாம். ஆனால் அதிகமாக யாரும் அப்படி பேச மாட்டாங்க. காமனாக எல்லாரும் பேசுறது who are you looking for. சரிங்களா? நீங்கள் who are you searching for அப்படின்னு கூட நீங்கள் பேசிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் யாரும் அப்படி பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியும் பேசிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த கேள்விக்கு எப்படிலாம் பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாமா? சரி, உதாரணத்துக்கு என்னோட ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசணும். எப்படி பேசலாம் அப்படின்னா, I am looking for அப்படின்னு பேசி யாரை தேடிட்டு இருக்கிறீங்களோ சொல்லுங்களேன். I am looking for my friend, I am looking for the manager, I am looking for my brother. இல்லை பேரை சொல்லி பேசணுமா? I am looking for Vijay, Vijay தேடிட்டு இருக்கேன். சரிங்களா? சரி, இல்லை I am looking for இதை சேர்த்து பேசணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. யாரை தேடிட்டு இருக்கிற? My friend அப்படின்னு பேசுங்க, the manager அப்படின்னு பேசுங்க, வெறுமனே விஜய் அப்படின்னு பேசுங்க. சரிங்களா? அப்படின்னு பேசிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா இப்படி கூட பேசிக்கலாம். I am looking for my friend, I am looking for Vijay, I am looking for Karthik, I am looking for the manager. சரிங்களா? பேசுறதுக்கு நல்லாவும் இருக்கும் இல்லையா? சரி, அடுத்த கேள்வி என்ன? இதை யாருக்கு அனுப்புகிறாய்? இதை யாருக்கு அனுப்புற? Who are you sending this to அப்படின்னா, who are you sending this to அப்படின்னா இதை யாருக்கு அனுப்புற அப்படின்னு அர்த்தம். இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்னா, I am sending this to, I am sending this to அப்படின்னு பேசி யாருக்கு அனுப்புறீங்களோ அவங்கள சொல்லுங்களேன். My teacher, my uncle, Vijay, Ajith, Karthik, Anushya, அப்புறம் என்னது அக்ஷயா, பேசுங்க. சரிங்களா? டு my, நீங்கள் வெறுமனே ஷார்ட்டா டு my teacher, டீச்சருக்கு, டு my uncle, அங்கிளுக்கு. சரிங்களா? இப்படி கூட நீங்கள் ஷார்ட்டாக கூட பேசிக்கலாம். இல்லைனா I am sending this to my teacher, I am sending this to my uncle, இப்படி கூட நீங்கள் பேசிக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி என்ன? இதை யாருக்கு வாங்குற அப்படின்னு கேட்கணும். இது யாருக்கு வாங்குற? Who are you buying this for அப்படின்னு கேட்கலாம். சில பேருக்கு இந்த சந்தேகம்லாம் வரும். சார், இந்த இங்கிலீஷ் வாக்கியத்துக்கு இந்த அர்த்தம் தானா, எங்கேயோ இடிக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்குறீங்களா? சரி, இந்த அர்த்தம் தான். சரிங்களா? Who are you buying this for அப்படின்னா இது யாருக்கு வாங்குற அப்படின்னு அர்த்தம். இதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருந்தது அப்படின்னா, I am buying this for my sister. My sister, வெறுமனே ஃபார் my sister அப்படின்னு பேசிட்டு போயிட்டே இருங்களேன். எதுக்கு I am buying this அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாலும் பேசினாலும் பேசிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், ஷார்ட்டாக பேசிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறேன். ஃபார் my sister, என்னோட சிஸ்டருக்கு, for my brother, for my uncle, for my mom, for my dad. சரிங்களா? சரி, இல்லை விஜய் அஜித் ஏதோ பேரை சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? ஷார்ட்டாக பேசிட்டு போயிட்டே இருங்க. எனக்காக தான் வாங்குறேன் அப்படின்னு பேசணும். எப்படி பேசலாம்?
I am buying this for myself. For myself அப்படின்னா எனக்காகத்தான். For my self, எனக்காக தான் வாங்குறேன். ஆச்சுங்களா? சரி சரி, அடுத்த கேள்விக்கு போவோமா? யாரை பற்றி பேசிட்டு இருக்கிற நீ? Who are you talking about? Who are you talking about? இப்போ who are you talking about அப்படின்னா யாரை பற்றி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாமா? சரி, உன்னை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறேன். உன்னை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். I am talking about you. I am talking about you. About you, உன்னை பற்றி தான். ஆச்சுங்களா? சரி, அடுத்தது எப்படி பதில் சொல்லலாம்? விஜய் பற்றி பேசிட்டு இருக்கிறேன். I am talking about Vijay. I am talking about Vijay. Vijay பற்றி தான் பேசிட்டு இருக்கிறேன். அப்புறம் இவ்வளோ நேரம் என்னத்தை தான் கேட்டுட்டு இருக்கிற நீ? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம்.
தினசரி பயன்படுத்தப்படும் 1000 இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் 199 ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
யார் கூட போற அப்படின்னு இங்கிலீஷில் கேட்குறதா இருந்ததுன்னா who are you going with அப்படின்னு கேட்கலாம். Who are you going with? சரி, மனசில் வச்சுக்கோங்க. இதுக்கு எப்படி பதில் சொல்லலாம்? இப்போது என் ஃபேமிலியோட போகிறேன் அப்படின்னு பேசணும். எப்படி பதில் சொல்லலாம்? I am going with my family. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. சரிங்களா? I am going with my family இல்லை with my family அப்படின்னு கூட நீங்கள் பேசிக்கலாம். என் ஃபேமிலியோட தான். சரி, Who are you playing with அப்படின்னா யாருடன் விளையாடி கொண்டிருக்கிறாய்? Who are you playing with? யார் கூட விளையாண்டுட்டு இருக்கிற? நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுட்டு இருக்கேன். I am playing with my friends இல்லைனா with my friends அப்படின்னா ஷார்ட்டாக பேசிக்கலாம். என் ஃப்ரெண்ட்ஸோட தான், என் ஃப்ரெண்ட்ஸ் கூட. வச்சுங்களா? சரி, யார் கூட உட்காந்துருக்கேன்? Who are you sitting with அப்படின்னு கேட்கலாம். Who are you sitting with? யார் கூட உட்காந்துட்டு இருக்கேன்? I am sitting with my parents. நீங்கள் ஷார்ட்டாக with my parents அப்படின்னு கூட நீங்கள் பேசிக்கலாம். என் பேரண்ட்ஸோடு தான். யாரையாவது பேரை சொல்லி சொல்லணுமா? I am sitting with Vijay. Vijay கூட உட்காந்துருக்கேன். I am sitting with Trisha. Trisha கூட உட்காந்துருக்கேன். புரியுதுங்களா? சரி, அடுத்தது என்ன? அடுத்தது என்ன கேள்வி? யார் கூட படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கணும். எப்படி கேட்கலாம்? கொஞ்சம் யோசிக்கலாமே. Who are you studying with? Who are you studying with? Who are you studying with அப்படின்னா யார் கூட படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு அர்த்தம். இந்த கேள்விக்கு எப்படிலாம் பதில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். என் கிளாஸ்மேட்ஸ் கூட படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். நான் படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா I am studying. I am studying with my classmates அப்படின்னா என் கிளாஸ்மேட்ஸ் கூட படிச்சுட்டு இருக்கிறேன். ஷார்ட்டாக அப்படி பேசலாம், with my classmates. சரி, தனியாக தான் படிச்சுட்டு இருக்கிறேன். I am studying alone. I am studying alone.
நான் தனியாக தான் படிச்சுட்டு இருக்கிறேன். யார் கூட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கணும். Who are you practicing with அப்படின்னா யார் கூட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு அர்த்தம். I am practicing with my coach. என்னோட கோச் கூட தான். with my coach அப்படின்னு ஷார்ட்டாக பேசிட்டு போயிட்டே இருங்க. நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு 5 PDF நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். ஆனால் இந்த 5 பிடிஎஃபையும் நீங்கள் 250 ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. ஜஸ்ட் 199 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய 1000 வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு 5 பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.